வணக்கம். நம்ம வாழ்க்கையில வர்ற கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாத்தையும் தகர்த்தெறியற ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இது யாருக்கானதுன்னா, கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவார்னு சொல்றோமே, நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. வாங்க, இந்த மந்திரத்தோட சக்தி என்ன, இதை எப்படி சரியா பயன்படுத்தணும்னு விரிவா பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில பல நேரங்கள்ல கஷ்டங்களும் தடைகளும் ஒன்னா சேர்ந்து வந்து அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியாம நம்மள ஒரு நிமிஷம் ஸ்தம்பிக்க வச்சிடும் இல்லையா? நீங்களும் இந்த மாதிரி சூழல்களை சந்திச்சிருக்கீங்களா? அப்போ இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு வழி இருக்கு. அத பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். சரி, இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வா நமக்கு துணை நிக்கிறது யாருன்னா, தடைகளை தகர்க்கும் சக்தி கொண்ட முருகப்பெருமான் தான். முதல்ல அவர் எப்படி தன் பக்தர்களுக்கு ஒரு பக்கபலமா இருக்காருன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமான்னாலே நம்மளோட எண்ணிலடங்காத கஷ்டங்களை நீக்கிறவர் தான். எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் நம்மள காக்கிறவரும் அவர்தான். அவரை நாம தமிழ் கடவுள்னும் அழகும் அறிவும் ஒன்னா சேர்ந்தவர்னு கொண்டாடுறோம். ஆனா இது எல்லாத்த விட முக்கியமா நாம மனசார கூப்பிட்ட அடுத்த கணமே உதவிக்கு ஓடி வர்றவர் என்பதுதான் அவரோட மிகப்பெரிய கருணை. பாருங்க, இந்த ஒரு வரி போதும் முருகனோட கருணைய முழுசா புரிஞ்சுக்க. நாம மனமுருகி அவரை கூப்பிட்டா அந்த நொடியே நம்ம குறைகளை கேட்க வருவாருங்கிறது பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த நம்பிக்கை தான் நாம பண்ண போற இந்த வழிபாட்டோட ஆணிவேர்னே சொல்லலாம்.
இப்போ நாம இந்த பதிவோட மைய பகுதிக்கு வந்துட்டோம். முருகனுக்குன்னு எத்தனையோ மந்திரங்கள் இருக்கு. ஆனா ஒரு குறிப்பிட்ட மூல மந்திரம் எப்படி உருவாச்சு, அதோட சக்தி என்னங்கிறத அடுத்ததா பார்க்கலாம்.
முருகனை வழிபட மந்திரங்கள் 1000 இருந்தாலும் நாம இப்ப பார்க்க போற இந்த மந்திரம் ஒரு தனித்துவமான மூல மந்திரமா போற்றப்படுது. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அது என்னன்னா, இதோட தெய்வீக பின்னணி தான். இந்த மந்திரத்துக்கு ஏன் இவ்வளவு சக்தினா, இது சாட்சாத் சிவபெருமானாலேயே தன் மகன் முருகனுக்காக அருளப்பட்டதுன்னு சொல்லப்படுது. யோசிச்சு பாருங்க, ஒரு தந்தையிடமிருந்து மகனுக்கு கிடைக்கிற ஒரு விலை மதிப்பில்லாத வரம் மாதிரி இதுக்கு நிகரற்ற சக்தி இருக்கு. இதோ அந்த சக்தி வாய்ந்த அதே சமயம் ரொம்ப எளிமையான மூலமந்திரம் ஓம் நமோ குமாராய நம. இந்த மூன்று வார்த்தைகள் தான் நம்மளோட கஷ்டங்கள், துயரங்கள், மனக்கவலைகள் எல்லாத்தையும் விரட்டி அடிக்கிற ஒரு திறவுகோல். சரி, மந்திரம் தெரிஞ்சிருச்சு. ஆனா அது எப்படி சொல்லணும், எப்ப சொல்லணும், அதுக்கு ஒரு முறை இருக்கு இல்லையா? அந்த சரியான பூஜை முறைய இப்போ நாம படிப்படியா பார்க்கலாம். இந்த வழிபாட்டை நாம ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செய்யணும். முதல்ல அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல, அதாவது சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறைய தயார் பண்ணணும். அப்புறம் எந்த ஒரு காரியமும் தடையின்றி நடக்கணும்னா முதல்ல விநாயகரை வணங்கணும் இல்லையா? அவரை வணங்கிட்டு முருகனோட படத்துக்கு பூ வச்சு அலங்காரம் பண்ணுங்க. அடுத்து ஒரு விளக்கு ஏத்தி நைவேத்தியமா காய்ச்சாத பாலை வைங்க. இப்போதான் ரொம்ப முக்கியமான கட்டம். ஓம் நமோ குமாராய நமங்கிற மந்திரத்தை ஒவ்வொரு தடவை சொல்லும் போதும் கொஞ்சம் விபூதியால அர்ச்சனை செஞ்சுக்கிட்டே மனமுருகி மொத்தம் 108 தடவை சொல்லணும். கடைசியா பூஜை முடிஞ்சதும் அந்த பாலை வீட்ல இருக்கிற எல்லாரும் பிரசாதமா அருந்தணும்.
பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நாம அர்ச்சனைக்கு பயன்படுத்தணுமே அந்த விபூதிய வீணாக்காம ஒரு சின்ன டப்பாவுல சேகரிச்சு வச்சுக்கோங்க. அதிலிருந்து தினமும் 2 வேளை உங்க நெத்தியில் இட்டுக்கோங்க. இந்த முழு வழிபாட்டையும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முழு நம்பிக்கையோட தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. மந்திரம், பூஜை முறை ரெண்டையும் நாம பார்த்துட்டோம். ஆனா இது எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒண்ணு இருக்கு. அது என்ன தெரியுமா? நம்மளோட மனநிலை. அத பத்தி இப்போ பார்க்கலாம். இந்த ஸ்லைட்ல சொல்ற விஷயம் ரொம்ப ஆழமானது. மந்திரத்தை ஏதோ கடமைக்கு அவசர அவசரமா எந்திர மாதிரி சொல்றதை விட அதோட ஒவ்வொரு வார்த்தையும் உணர்ந்து முழு கவனத்தோட அசைக்க முடியாத நம்பிக்கையோட சொல்றதுதான் உண்மையான பலனை கொடுக்கும். வெறும் வார்த்தைகளுக்கும் உண்மையான பக்திக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஆக மொத்தத்துல விஷயம் இதுதான். இந்த வழிபாட்டோட வெற்றிங்கிறது 3 விஷயங்களை சார்ந்து இருக்கு. ஒன்னு, மந்திரத்தோட சக்தி. ரெண்டாவது, நாம செய்யற பூஜை முறை. மூணாவது, இது ரெண்டையும் இணைக்கிற நம்மளோட அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த 3 சேரும்போதுதான் நம்ம வேண்டுதல்கள் நிறைவேறும். சரி, இந்த வழிபாட்டை முழு நம்பிக்கையோட செஞ்சா கடைசில என்ன நடக்கும்? நமக்கு கிடைக்கிற வாக்குறுதி இதுதான். நம்மளோட கஷ்டங்கள், துயரங்கள், மனக்கவலைகள் கண்டிப்பா தீரும். அது மட்டும் இல்லாம இதனால நம்ம தலைவிதியே மாறும். பாருங்க, நம்பிக்கையோட செய்யற ஒரு சின்ன செயல் நம்ம விதியே மாத்துற சக்தி கொண்டது. ஓம் நமோ குமாராய நம.